அனைவருக்கும் வணக்கம். நம்ம கேஸு நேற்று கோர்ட்டுக்கு வந்துச்சுங்க. நம்ம 100க்கு 100% கண்டிப்பாக நேற்றைய தேதியில் நமக்கான ஆர்டர்ஸை போடுவாங்க அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகளோடு தான் கோர்ட்டுக்கு போனோம். ஆனால் நேற்றைய தேதியிலையும் நமக்கு வந்து ஆர்டர் போடலை. நீதியரசர் அவர்கள் சிபிசிஐடி கிட்ட கேட்டார், நீங்கள் இதை பற்றி இன்னும் வேற ஏதாவது கருத்து சொல்ல விரும்புகிறீங்களா, உங்களுக்கான பதில்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டார். அவங்க நாங்கள் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்மக்கிட்டையும் கேட்டாங்க, நம்மக்கிட்டையும் இன்னும் வேற ஏதாவது சொல்கிறீங்களான்னு கேட்டாங்க. நம்மளும் எதுவும் சொல்கிறதுக்கு எந்த ஒரு தகவலும் இல்லை, நாங்கள் சொல்ல வேண்டிய அத்தனை தகவலும் முன் வச்சாச்சு அப்படின்னு சொல்லி நம்மளும் சொன்னோம். அதன் பிறகு சரி, ரெண்டு தரப்புலையும் வந்து ஆணித்தரமாக எந்த ஒரு இதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக அடுத்த வாரம் புதன்கிழமை நான் வந்து இதுக்கான ஆர்டர்ஸை ஃபைனலாக போட்டுருவேன் அப்படின்னு வந்து ஆணித்தரமாக நீதியரசர் அவர்கள் சொன்னாங்க. 18/6/2025 அன்று ஆர்டர் போடப்படும் அப்படிங்கிறத நீதியரசர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அன்னைக்கு வந்து 100க்கு 100% ஆர்டர் போட்டுருவாங்க. அதன் பிறகுதான் தெரிய வரும் நம்ம கேட்கக்கூடிய அந்த சிறப்பு டீம் கிடைக்குமா, இல்லை இந்த சிபிசிஐடியே சரியா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து 18/6 தாங்க தெரிய வரும். 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, அம்மா பாப்பாவோட மணிமண்டபத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் இப்போல்லாம் வந்து பாப்பாவோட மணிமண்டபத்தை காட்டுறதே இல்லை, அங்கேருந்து ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாங்க பாப்பாவோட மணிமண்டபத்திட்டேருந்து ஒரு வீடியோ போடுவோம். அதுக்கு அடுத்து தான் இன்னொருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு. அதாவது இவர் கேட்ட கேள்வி தான் நம்மளும் எத்தனையோ டைம் நம்ம கேட்டிருக்கோம். அவர் கேட்கக்கூடிய கேள்வியும் நியாயமான கேள்வி தான். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த பள்ளிக்கூடத்துல அங்க ஒரு பள்ளிக்கூடத்துக்காரனே கலவரம் ஏற்படுத்தினா இல்லைங்களா, அந்த கலவரத்துல பார்த்தீங்கன்னாக்க பொதுமக்கள் ஆகிய எத்தனை பேர் நின்னவங்க ஏதாவது ஒரு பரீட்சைக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, அந்த வழியா ரோட்டை கிராஸ் பண்ணியிருப்பாங்க, சாதாரணமா நின்றுப்பாங்க. இந்த மாதிரி உள்ளவங்களை அத்தனை பேர்த்தையும் இந்த வழக்குல அப்பாவி பிள்ளைகளை சேர்த்தாங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதினு கேட்க வந்தவங்க இந்த மாதிரி எத்தனையோ பேர்த்த வந்து இந்த வழக்குல சேர்த்தாங்க, சம்மன் கொடுத்தாங்க, விசாரணை பண்ணினாங்க. இப்போ கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைய விடுறாங்க. ஆனா அன்னைக்கு இரவு பாப்பாவோட உயிர் பிரிஞ்சுது. அந்த இரவு பார்த்தீங்கன்னாக்க அந்த பள்ளிக்கூடத்து உள்ளார அந்த சக்தி சரணும் இருந்தானுங்க. அவனுங்களை இது வரைக்கும் இந்த வழக்குல சேர்த்திருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு. கண்டிப்பாங்க நீங்க சொல்ற கேள்வி நியாயமான கேள்வி தாங்க. இதை நம்ம எத்தனையோ பேர் கேட்டுட்டோம். 12ஆம் தேதி இரவு தான் பாப்பாவை இவனுங்க ஏதோ பண்ணியிருக்கானுங்க. இவனுங்க ஏதோ பண்ணும்போது அந்த பள்ளிக்கூடத்துல வந்து சாந்தி, ரவிக்குமார், அவங்க பசங்க இப்படி எல்லாருமே இருந்திருக்காங்க. ஆனா அவங்க பசங்களை இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் இந்த வழக்குல எங்கேயாவது சேர்த்திருக்காங்களா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. அந்த சார்ஜ் ஷீட்டை போடுற வரைக்கும் அந்த பசங்களோட முகத்தை எந்த இடத்துலையும் வெளியே காட்ட மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்துல வந்து என்ன நடந்தாலும் சரி அந்த பள்ளிக்கூடத்து வீடியோவில் அவங்க பசங்களை காட்டுறாங்க. அவங்க வந்து பள்ளிக்கூடத்துல இருந்து யூடியூப் வச்சுருக்காங்க. அந்த யூடியூப் வீடியோவில் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன நடக்குது, parents meeting, teachers day, children's day, குடியரசு தினம், சுதந்திர நாள், இந்த மாதிரி வரக்குள்ளையோ இல்லை அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன நடந்தாலும் உடனே அவங்க பசங்களை காமிச்சு தான் வீடியோ போடுறாங்க. ஆனால் சார்ஜ் ஷீட்டு போடாததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க அவங்க பசங்களை காட்டவே கிடையாது. எங்கே வச்சுருந்தாங்க, என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இந்த வழக்குலையும் யாரும் சேர்க்கவும் கிடையாது. பாப்பாவோட உயிர் போகக்குள்ள நீங்களும் தான் இருந்தீங்க, ஏன் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து பாப்பாவை கொலை பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவங்க கேட்டதும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளை வந்து கலவர வழக்குக்கு விசாரணை பண்ண வந்தாங்க அதிகாரிகள். அவங்க வந்து முத நாள் வந்து நம்மளை கூப்பிட்டு விசாரணை பண்ணிட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு இன்னொரு டைம் வந்து எங்களை விசாரணை பண்ண கூப்பிட்டாங்க. அப்போ நாங்கள் போனோம். அப்போ போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆஃபீஸர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் அந்த பசங்களுக்கும் தான் சப்போர்ட் பண்ணி பேசினாரு. எப்படி சப்போர்ட் பண்ணி பேசினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களாம் வந்து நீங்களும் இன்னும் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து சொல்கிறீங்க, இந்த மாதிரி அந்த பையன் பெரிய பையன் கூட பாப்பாவை வந்து கெடுத்திருப்பான், அந்த பையன் கெடுத்து கூட கொலை பண்ணியிருப்பான், இப்படிலாம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் எப்படி நீங்களாம் இதெல்லாம் பேசுறீங்க? அதுவும் நான் அந்த இதுக்கு போகும்போது சாந்தி வந்து என்கிட்ட சொல்லுது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் பையனை வந்து இந்த மாதிரிலாம் சொல்றாங்க, அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸ்ரீமதியை வந்து நாங்கள் எங்கள் வீட்டு பிள்ளையா தான் பார்த்தோம், ஒரு தங்கச்சியை போய் ஒரு அண்ணனே இப்படி பண்ணுவானா அப்படின்லாம் இந்த மாதிரி வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. என் பையனை அப்படி பேசும்போது என்னுடைய மனசு எப்படிலாம் தெரியுமா வலிக்குது அப்படின்னு அந்த சாந்தி சொன்னாலாம். அதை வந்து அவர் நம்மகிட்ட சொல்றாரு, எல்லாரும் இப்படிலாம் பேசுறாங்க, யூடியூப்ல வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க, ஒரு பெத்த தாயோட அந்த வலியை புரிஞ்சிக்காம அந்த பையன் இப்படி பண்ணியிருப்பான்னு சொல்றாங்க. அந்த தாயும் அந்த பையனும் நேருக்கு நேரு சந்திக்கும் போது அவங்களுடைய வலி எப்படி இருக்கும் அப்படின்னு என்கிட்ட கேட்குறாரு. அந்த தாயோட வலியும் வேதனையும் எப்படி இருக்கும், அவங்களோட பையனை பத்தியே இந்த மாதிரி தப்பா பேசும்போது அந்த தாயோட வலியும் வேதனையும் எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அந்த தாயோட வலியும் வேதனையும் புரிஞ்சுக்கிட்ட அந்த அதிகாரிக்கு நம்மளுடைய வலியும் வேதனையும் ஏங்க புரியல? ஒரு குழந்தைய படிக்கிறதுக்காக ஒரு தாய் அனுப்பினாலே அந்த குழந்தை எவ்வளோ அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குது. அப்படி ஒரு குழந்தைய இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த நாள் வரைக்கும் உண்மையை சொல்லாம இருக்கிறாங்களே அப்படின்னு அவர் மனசு எங்கேயாவது வலிக்குதா பாத்தீங்களா? அவங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு அப்படிங்கும் போது அவருடைய விசாரணை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களே நினைச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாத இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது அந்த இடத்துக்கு நாங்கெல்லாம் போய் பார்த்தோம். போய் பார்க்கும் போது தான் எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாகவும் வலியும் வேதனையும் அவ்வளோ இருந்தது. ஒரு கையங்கலம் இடம் கூட வந்து அங்கே நல்ல இடமா இருக்கிறது கிடையாது. எல்லா இடத்தையும் அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. இந்த இடம் தான் இல்லை, விட்டு வைக்கவே கிடையாது. எல்லா இடத்தையும் ஒரு இடம் விடாத பிளான் பண்ணி முன்கூட்டியே வந்து இடத்த பார்த்துட்டு போயிட்டு செஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது. அவ்வளோ பொருள்கள் சதறி போய் கடந்தது, அவ்வளோ பவுனு காணாம போச்சு, அவ்வளோ ஆட்டு மாட்டை பிடிச்சிட்டு போனாங்க, இப்படி இப்படின்னு அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாரு நம்ம கிட்ட. அந்த இடத்துல நீங்க கூட வந்து பார்த்துருந்தீங்கன்னா அப்பதான் உங்களுக்கு தெரியும் அவங்களுடைய கஷ்ட நஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாரு. இப்போ நம்மளுடைய வலியும் வேதனையும் ஏன் அவருக்கு புரியல? ஒரு குழந்தைய பெத்து எடுத்து வளர்த்து ஆளாக்கி 17 வருஷம் ஒரு குழந்தைய பொக்கிஷமா பார்த்த ஒரு குழந்தைய இழந்துட்டு ஒரு தாய் எந்த அளவுக்கு தவிப்பா அப்படிங்கிறது அவருக்கு புரியலையா? இல்ல புரிஞ்சியும் எவ வீட்டு குழந்தைய தானே நமக்கு என்ன அப்படின்னு கடந்து போறாரா அப்படின்னு தெரியலங்க. சாதாரண ஒரு உயிரற்ற பொருள்கள் அங்கே இங்கேயும் சதறி கிடக்கிறத பார்க்கும்போது அவருடைய மனசுக்கு அவ்வளோ வலியும் வேதனையும் கொடுத்துதான். என் குழந்தைய சடலமா பார்க்கும்போது அந்த ஸ்ட்ரக்சரில் அவ்வளோ ரத்தத்தோட கடக்கும் போது அவரால் வந்து அந்த மனசு அந்த வலியும் வேதனையும் வரலையாம். நினைச்சு பாருங்க. அப்புறமா ஒரு வார்த்தையை சொல்றாருங்க. அந்த வார்த்தையை ஏன் சொன்னாரு, எதுக்கு சொல்றாரு அப்படின்னு எனக்கு இந்த நாள் வரைக்கும் தெரியாதுங்க. உனக்கு ஒரு அண்ணனா இருந்து நான் சொல்றேன், பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அது எதுக்காக சொன்னாரு அப்படின்னே தெரியல. இப்போ எனக்கு ஒரு அண்ணனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அவரோட சொந்த தங்கச்சி குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சும் இப்படிதான் கடந்து போவாரா? அவரோட சொந்த தங்கச்சிக்கு இந்த மாதிரி பள்ளிக்கூடம் படிக்க போற ஒரு குழந்தைக்கு இப்படி நடந்திருக்கு, இவருக்கு அங்க நடந்த எல்லா உண்மையும் தெரியும், இவர் ஒரு அதிகாரியா அந்த இடத்துக்கு விசாரணை பண்ண போறாரு அப்படின்னா அவங்க தங்கச்சி குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா அப்போ அந்த குழந்தைக்கு நடந்த அத்தனை உண்மையும் தெரிஞ்சு சட்ட நடவடிக்கை எடுப்பாரா, இல்ல இந்த மாதிரி சிதறி கிடக்கிற பொருள்களை பார்த்து அவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசுவாரா? நீங்களே சொல்லுங்க. இப்போ அவரு சொன்னாரு, சரிங்க ஐயா, நீங்க சொல்றத நான் ஏத்துக்கிறேன், ஒவ்வொரு இறப்புக்கும் ஒரு காரணம் இருக்கும், என் பிள்ளையோட இறப்புக்கு என்ன காரணம் நீங்களே சொல்லுங்க ஐயா. கண்டிப்பா அவன் சொல்றது உண்மையே கிடையாது, அவன் சொல்ற அத்தனையும் பொய் தான் ஐயா. என் பிள்ளையோட உயிரை என் பிள்ளை போக்கிக்கவே கிடையாது, என் பிள்ளையோட உயிரை அவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்க, அது ஏன் பண்ணுனாங்க, எதுக்காக பண்ணுனாங்க அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க ஐயா அப்படின்னா அதுக்கு மட்டும் பதில் சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, அது எனக்கு தெரியாது, அந்த வழக்கை விசாரிக்கிற அதிகாரிகள் வேற, நான் வந்து கலவர வழக்கை தான் விசாரணை பண்ண வந்தேன், எனக்கு கலவரத்துல என்ன நடந்தது, யார் என்ன பண்ணுனா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் என் வேலை.
பாப்பாவோட உயிர் எப்படி போச்சு, ஏன் போச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது என்னுடைய வேலை இல்லை அப்படின்னு சொன்னார். சரி, அவர் வேலைக்கு வந்த பணியாவது அவர் கரெக்டாக செஞ்சாரா? நீங்களே சொல்லுங்க. அந்த கொங்கு மண்டபத்துல ஏன் கறி விருந்து ஆக்கி போட்டாங்க? அங்கே எவ்வளோ எவ்வளோ பெரிய குண்டர்கள் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு எவ்வளோ எவ்வளோ முடி வச்சுக்கிட்டு ஏன் வந்தாங்க? நீங்களே சொல்லுங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரா? எத்தனையோ பேர் அவருக்கு மனசு அறிஞ்சு அப்பாவி பிள்ளைகளை தான் இப்ப இந்த வழக்குல சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறது அவரு மனசாட்சிக்கே கண்டிப்பா தெரியும். ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு கேட்க வந்த எத்தனையோ அப்பாவிகளை தான் இந்த வழக்குல சேர்த்திருக்கோம் அப்படிங்கிறது அவர் மனசுக்கும் கண்டிப்பா நல்லாவே தெரியுங்க. இந்த சம்பவத்தை யார் ஆரம்பிச்சா, என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும். எப்படி நம்ம வழக்க பாப்பாவோட உயிர் எப்படி போச்சு, ஏன் போச்சு, யாரால போச்சு அப்படின்னு விசாரிக்க வந்த அதிகாரிகளுக்கு எல்லா உண்மையும் தெரியுமோ, அதே போல கலவர வழக்குக்கு வந்த அதிகாரிகளுக்கும் இந்த கலவரம் ஏன் ஏற்பட்டது, எதனால ஏற்பட்டது, யாரு ஃபர்ஸ்ட் இந்த கலவரத்தை ஏற்படுத்தினா, 65 பஸ்ல இந்த எப்சிக்கு போகாத வண்டி இந்த வண்டி மட்டும் ஏன் அங்க நின்னுது, மற்ற எல்லா வண்டியும் எங்க போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த காயலாங்கடை வண்டி மட்டுமே அங்க நிக்குமா, கலவரம் நடக்குமா? ஆனா மற்ற நல்ல வண்டியா இருக்கிற அத்தனை வண்டியும் எங்க போச்சு அப்படின்னு தெரியாம, அந்த மாதிரி நம்ம பிள்ளையோட இந்த தோடு வளையலெல்லாம் எவன் கொண்டாந்து வண்டி போட்டியில வைப்பானா, அந்த டூ வீலர் மட்டும் அங்க நின்று எரிஞ்சு போகுமா, மற்ற எந்த ஒரு டூ வீலரும் எரிஞ்சு போகாது. டூ வீலர் எரிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த பாப்பாவோட நகை எதுல வச்சிருந்தாங்களோ அந்த வண்டி மட்டும்தான் எரிஞ்சு போச்சாம். இதெல்லாம் எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க. இப்போ நம்மள 1000 கேள்வி கேட்பாரு, நமக்கு செல் டவர் கேட்பாரு. இதே அந்த வண்டி வாகனத்தெல்லாம் எப்படி வந்து சாவி வந்தது, ஒரு வண்டியை நிறுத்திட்டு போறவங்க சாவியை எடுத்துட்டு போவாங்களா வச்சுட்டு போவாங்களா அப்படிங்கிற எந்த ஒரு கேள்விக்கும் பதில் இருக்காது. எல்லாமே அவங்களுக்கு சாதகமான வேலைகளை மட்டும்தான் எல்லா அதிகாரியும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கலவரத்தின் போது பார்த்தீங்கன்னா இந்த சிசிடிவி இதெல்லாம் வந்து இருக்காது, எல்லாம் அலைஞ்சு போயிடும். இந்த ஹாஸ்டல் செல்போன்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது எரிஞ்சு போயிடும். நம்ம என்ன தகவல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் எரிஞ்சு போயிடும். ஆனால் ஸ்ரீமதியோட புக்கு நோட்டு இந்த இது மட்டும் எரியாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அது வந்து அவங்க ஆய்வுக்கு எது தேவையோ அதெல்லாம் அப்படியே இருக்கும். நம்ம எங்களுடைய பாப்பாவோட பொருளெல்லாம் எங்கள்கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் மட்டும் அது பூரா கலவரத்தில் கலைஞ்சு போயிடும். இப்படிதான் இவங்க பதில் இருந்துக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு உண்மைக்கும் நேர்மைக்கும் வேலை பாருங்க. யாரு பயமுறுத்தினாலும் யாருக்கும் பயப்படாதீங்க. உண்மை எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் நில்லுங்க. தயவு செஞ்சு ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னு தெரிஞ்சும் அவனுக்கெல்லாம் வந்து துணை போகாதீங்க. தொடர்ந்து பயணிச்சுட்டே இருப்போம். ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி வருகிற 18/6/2025 அன்று என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போங்க. நன்றி, வணக்கம்.